செல்லக்குட்டி, தங்க குட்டி, அம்மு குட்டி, என்னடி செல்லம் பசிக்குதா? ஐயோ அழாதடி செல்லக்குட்டி, அழாதடி தங்கம், அழாதப்பா. ஷாம், இங்க பாரு, பாப்பாக்கு பசிக்குது, போய் பால் வாங்கிட்டு வா.
ஆ இந்த போறேம்மா. அண்ணாச்சி கடை மூடி இருக்கே, இப்ப தம்பிக்கு பால் வேணுமே, என்ன பண்றது? ஆ பேசாம இந்த மாடு எடுத்துட்டு போய் தம்பிக்கு பால் கறந்து கொடுத்துட வேண்டியதுதான்.
ஆ ஆ சரி சரி சரி. ஆ
வா வா போலாம் போலாம், வா வா.
ஆ சரிக்கா. டேய் என் மாடு, என் மாடை எங்கடா எடுத்துன்னு போற? டேய் டேய் என் மாடு, என் மாடுடா.
ஏ ஏ வா வா வா.
டேய், உன்னை பால் வாங்கிட்டு சொன்ன மாட்டை எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள நிக்க வச்சிருக்கிற.
அம்மா அண்ணாச்சி கடை மூடி இருந்தது, அதனாலதான் நான் மாட்டி கூட்டு வந்துட்டேன். உங்களுக்கு தம்பிக்கு எவ்வளவு பால் வேணுமோ கறந்துக்கோங்க.
டேய், எனக்கு பால் கறக்க தெரியாதடா.
என் மாட்டை நீங்க தான் ஓட்டின்னு வந்தீங்களா? குடுங்க என் மாட்டை.
நீ யாருமா?
நான் பால்காரிமா, நான் பால்காரி. நான் போன் பேசின்னு இருக்கும்போது உங்க பையன் என் மாட்டை ஓட்டுன்னு வந்துட்டான்.
நீ பால் காரியாமா? நல்லதா போச்சு அம்மா, என் குழந்தை ரொம்ப பசியில இருக்குதுமா, கொஞ்சம் பால் கறந்து கொடுத்துட்டு போமா.
என் மாடு கூட காலையில இருந்து சாப்பிடாம தாம்மா பசியா இருக்குது. நீ ஏதாவது சாப்பிட கூட, நான் பால் கறந்து தரேன்.
சாப்பிடுறதுக்கு ஏதாவது தரணுமா? என்ன தர்றது என்ன தர்றது? அட மெல்வின், மெல்வின் எங்க போற?
நான் போல வரேன், சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு திங்ஸ் வாங்கிட்டு வரேன்.
யாரு மெல்வினா? கொஞ்சம் உள்ள வாப்பா.
ஆ இதோ வரேன் ஆண்டி.
என்னப்பா வாங்கிட்டு வந்திருக்க?
நான் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன் ஆண்டி.
அப்படியா? எங்க கூட மாடே, இந்தா இதை சாப்பிட்டே சீக்கிரம் நிறைய பால் கொடு.
ஏய் என்ன பண்ற? நான் வாங்கிட்டு வந்திருந்தேன் மாடு குடுக்குறேன். ஏய் தள்ளு. ஏய் சாப்பிடாத. ஏய் சாப்பிடாத. ஏய் ஆ! ஐயோ மாடு முட்டிருச்சே. ஆ!
ஐயோ மாடு முட்டிச்சே ஷா, உடனே டாக்டருக்கு போன் பண்ணிட்டா.
உடனே கால் பண்றமா. Hello doctor, எங்க வீட்ல ஒருத்தவங்களுக்கு மாடு முட்டிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா?
ஆ சொல்லுங்க. அப்படியா? இதோ உடனே வரேன்.
ஆ அம்மா டாக்டர் வராங்களா? ஹலோ, நான் தான் டாக்டர் காங்கேயம் வந்திருக்கேன். இங்க யாருக்கு உடம்பு சரியில்லை?
தோ இந்த பையனுக்கு தான் டாக்டர், என் மாடு தான் முட்டிச்சு, கொஞ்சம் என்னன்னு பாருங்க.
அதுதான் டாக்டர், நான் வந்துட்டல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். எங்க வச்சேன் என் இன்ஜெக்ஷனு? ஆ ஐயோ இன்ஜெக்ஷனா இன்ஜெக்ஷனா எனக்கு போடாதீங்க, இன்ஜெக்ஷன்னா எனக்கு பயம் டாக்டர்.
இல்ல டாலிஸ், அப்படி சொல்லாத, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கோ, அதான் நல்லது. இரு நான் வரேன்.
ஐயோ வேணாம் ஆண்டி.
அம்மா அம்மா நல்லா புடிச்சுக்கோங்க, இன்ஜெக்ஷன் போடலாம். தம்பி திரும்பி நில்லு.
போடுங்க டாக்டர், போடுங்க, சீக்கிரம் வந்து ஊசி போடுங்க.
ஆ போட்டுடலாம். இந்தா. ஹலோ சொல்லுங்கம்மா. என்னது மட்டன் குழம்பு வச்சிருக்கீங்களா? இதோ உடனே வரேன்.
டாக்டர் எங்க போறீங்க? ஊசி எடுக்காம.
ஆ எங்க அம்மா வீட்டுல மட்டன் குழம்பு செஞ்சு வச்சிருக்காங்க. எங்க அம்மா மட்டன் குழம்பு தான் எனக்கு முக்கியம். நான் போய் மட்டன் குழம்பு சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, எதுக்குதான் நான் இந்த வீட்டுக்கு வந்தனோ?